அந்த வினைப்பயன்களினுடைய தீவினை நல்வினை சொல்லக்கூடிய அந்த இரண்டு வினைகள்ல இருந்து நல்வினை செய்தனுடைய பயனாக சிவத்தை தேடும் பிறவியாக இப்பிறவில உனக்கு கிடைத்திருக்கிறது. அது இந்த மனம், ஆழ்மனம், இது ரெண்டுமே அதுல கடந்து போ, நம்ம மனதை தாண்டியே நம்மளால போக முடியல. பக்தியில குருநாமத்தை சொல்லாமல் கனப்பொழுது கூட இருக்காம இருக்கக்கூடாது. என்னுடைய தாய் தந்தை குரு தெய்வம்னு அவரையே நீ எல்லா திருவாசகரை பத்தி நிறைய தெரிந்து கொள்ளுமாறு அவனோடு தொடர்பு கூடிய ஆட்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டே இருப்பார்.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஐயாட்ட வந்து வந்தோ வந்தோடனே ஒரு கேள்வி கேட்கணும்னு எனக்கு. ஆனா அதுக்கு மெயினா வந்து நான் முத முதல்ல இந்த இடத்துக்கு வந்து பஞ்சலோக சிலையா வந்து மாணிக்க வாசகரை நான் இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். அது ஒரு முதல்ல அது ஒண்ணு. நான் ஐயாட்ட அதை ஒட்டி கேட்கணும்னு நினைச்சது வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க, நால்வர் இருக்கிறாங்க, ஏன் மாணிக்க வாசகர் அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்கு நீங்க இப்ப நீங்க இந்த மூணு இதுலயே இப்ப பதில் சொல்லிட்டீங்க. திருவாசகத்துக்கு உருவார், ஒரு வாசகத்துக்கு உருவார், இந்த அறந்தாங்கி கதை, அப்புறம் வந்து உங்களோட பார்வை, எண்ணம், சொல், செயல், மெய் எல்லாமே சிவத்தை நாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அதுல எனக்கு பதில் கிடைச்சிருச்சு. அதனால அந்த கேள்வி கேட்கல. அடுத்த கேள்வி வந்து நான் வந்து பஞ்சபூத ஸ்தலம் இருக்கு, பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கு, சுயம்புலிங்கமா இரநூத்தி முப்பத்தி நாலு சிவஸ்தலம் இருக்கு, இப்படிலாம் இருக்கு. இது எல்லா சிவத்தாலையும் நம்ம வந்து எல்லாமே சிவன் தான், எல்லாத்தையும் நம்ம வந்து நாடி போறோம். அந்த அவரை நாடுறதுக்கு தான் சிவனை நாடி தான் போறோம். உங்களுக்கு ஏன் tiruvannamalai, நீங்க ஏன் tiruvannamalai? அப்புறம் வந்து இதுல இந்த இதுல இத்தனை இருக்கு, பன்னெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கு, பஞ்சபூத ஸ்தலம் இருக்கு, இருநூத்தி முப்பத்தி நாலு சிவஸ்தலம் இருக்கு. இதுல நம்ம எது ஏன் வந்து இப்ப ஜோதிர்லிங்கத்துக்கு போனா அது ஜோதிர்லிங்கம் வந்து இதை இதை பஞ்ச பஞ்சபூத ஸ்தலத்தை வழிபட்டா சிறப்பு, பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் வள வழிபட்டா சிறப்பு அப்படின்னு வந்து ஒன்னோட ஒண்ணு ஏன் அப்படி அப்படி ஒரு இது இருக்கு? இறைவனடைய இது இன்னும் உயர்வான வழியா இது அப்படிங்கிறது ஒரு
அதாவதுங்க, எல்லா ஜீவாத்மாவே பிறந்த பிறகு இரண்டு வழியில தான் இறைவனை அடையக்கூடிய வழியாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு புற வழிபாடு, இன்னொன்னு அக வழிபாடு. புற வழிபாடுல தான் தேடல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆலயத்து சிவன், அந்த ஆலயத்துல சிவன், ஆயிரம் திருநாமங்கள் சொல்லிருக்காங்க சிவபெருமான். இந்த ஆயிரம் திருநாமங்களை கொண்டு எங்கெல்லாம் அவனுக்கு ஆலயம் எழுப்பப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த ஜீவாத்மா தேடி தேடி அலைகிறதுன்றது நம்ம சொல்றது உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா புற வழிபாடினுடைய தன்மை. நம்ம அந்த புற வழிபாடுல இறைவனை தேடிக்கொண்டேதான் இருக்க முடியும் தவிர அடைய முடியாது. அக வழிபாடுல மட்டும்தான் இறைவனை வந்து நம்ம அடையக்கூடிய ஒரே வழி அக வழிபாடு. அப்புறம் ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் கிடைக்கல? அப்புறம் லட்சக்கணக்கான மக்கள் இங்க வந்து girivalam போறாங்க, கோடிக்கணக்கான மக்கள் அந்தந்த திருத்தலத்துக்கு போய் வழிபடுறாங்க, அப்புறம் ஏன் அதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, எல்லாருக்குமே அக வழிபாடினுடைய தன்மை அந்த வினைப்பிறவியின் காரணமாக கிடைப்பதில்லை. அந்த வினைப்பயன்களினுடைய தீவினை நல்வினை சொல்லக்கூடிய அந்த இரண்டு வினைகள்ல இருந்து நல்வினை செய்தனுடைய பயனாக சிவத்தை தேடும் பிறவியாக இப்பிறவில உனக்கு கிடைத்திருக்கிறது. இது கடந்து போய் இன்னும் எத்தனை பிறவி எடுப்போமோ நமக்கு தெரியல. இன்னும் எத்தனை பிறவி கடந்த பிறகு அக வழிபாடுல இறைவனை தேடணும். அக வழிபாடுல இறைவனை தேடுவதற்காக தான் திருவாசகம். நீ எங்கேயும் போக வேண்டாம், எந்த ஆலயத்தையும் தேட வேண்டாம், அமர்ந்த இடத்துல இருந்து நீ திருவாசகத்தை தொட்டால் உனக்கு இருக்கும் இடத்திலேயே இறைவன் உன்னை தேடி வந்து அடையும். நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நம்ம தேடி போய் இறைவனை அடையணும்னு. அது முடியுமா? அது முடியவே முடியாது. காரணம் என்னன்னா, நாம இறைவன் எங்க இருக்கிறானே நமக்கு தெரியல. எங்க நாம தேடி போய் இறைவனை அடையிறது? யாருமே என்ன தேடி போய் இறைவனை அடையவே முடியாது. அப்ப தேடி போய் அடைய முடியாத இறைவனை எப்படி வரணும்? நமக்குள் இருக்கக்கூடிய பரமாத்மாவை எழுப்புறது தான் வேலை. இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைய வேண்டும். அதுக்கு தடுப்பானையா இருப்பது இந்த மனம், ஆழ்மனம். இது ரெண்டுமே அதுல கடந்து போ, நம்ம மனதை தாண்டியே நம்மளால போக முடியல பக்தியில. அப்புறம் எங்க ஆழ்மனம், ஆழ்மனதில தாண்டி சித்தம், சித்தத்திலே சிவம் இருப்பதை எப்படி நாம் உணர்வது? அப்போ உணர முடியாது. அப்ப அக வழிபாடுல தான் இந்த ப- பரமாத்மாவை நம்மளால வந்து எழுப்பக்கூடிய தன்மை கிடைக்கும். அந்த அக வழிபாடுக்கு உகந்த திருமுறை திருவாசகம். அந்த அக வழிபாடுல நம்ம திருவாசகத்துல சொ- ஈடுபட்ட ஆரம்பிச்சோம்னா, இப்ப என்னை எடுத்துக்கினீங்கன்னா எந்த நடரா தில்லைக்கு போனா கூட எனக்கு நடராஜ பெருமான் ஆலயத்திற்கு போனா எனக்கு தண்ணீர் கிடைப்பதில்லை இந்த ஆத்மா. மணிவாசகர் சொல்ல சிவபெருமான் எங்கே அமர்ந்து எழுதினாரோ அந்த திருப்பாற்கடல் பக்கத்துல அங்க போய் அங்கேயே போய் அங்கேயே ஐக்கியமாயிடும். எனக்கு அங்க போய் திருப்பி நடராஜரை போய் பார்க்கணுன்ற அந்த அந்த எண்ணம் வந்து எனக்கு வருவதே இல்லை. ஏன்னா இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, bakthi என்பது ஒருநிலைப்படுத்துவது bakthi. உங்களுக்கு யார வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு குருமார. அக வழிபாடுக்கு ஒரு குருமார் தேவை. அந்த குரு இல்லாம நம்ம திருவருள் கிடைக்கவே கிடைக்காது. அப்ப அந்த குருமாரை யாராவது நம்ம வாழ்க்கையில ஒரு குருவா நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அது ஞானசம்பந்தரோ, நாவுக்கரசரோ, சுந்தரரோ, மாணிக்கவாசகரோ, திருமூலரோ, சித்தரையோ இல்ல அருளாளர்களையோ யாரையாவது ஒருவரை நம் குருவாக போற்றக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கணும். அவரையே இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நாமத்தை, நம்ம சிவபெருமான் நாமத்தை கூட நீ விட்டுறலாம், குரு நாமத்தை சொல்லாமல் கனப்பொழுது கூட இருக்காம இருக்கக்கூடாது. என்னுடைய தாய் தந்தை குரு தெய்வம்னு அவரையே நீ எல்லா விதமாக உறவாகவும் நினைத்து போற்ற வேண்டும். அந்த குருவையே போற்ற வேண்டும். அந்த கு- அப்ப அப்ப நினைக்கலாம், அந்த குருமாரை எப்படியா தேர்ந்தெடுப்பது? எப்படி எனக்கு குரு எனக்கு குருன்னு யாரை போய் எப்படி நான் உணர்வது?
அப்போதான் இந்த bakthi மார்க்கம் நமக்கு வந்து கை கொடுக்கும். இந்த bakthi மார்க்கத்துல நீ கை கொடுக்க bakthi போய் இறைவனை தேட, அப்போ bakthi மார்க்கத்துல எப்படி நமக்கு குருமாரா வருவார்கள்? உனக்கு குரு வேணும், இறைவனே நீ என்னிடம் வர வேண்டும், நான் உன்னிடம் அடைய வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனை நீ வைக்கும் போது குருமார்கள் இறைவன் வந்து உனக்கு யார் குருவாக அமைய வேண்டுமோ உனக்கு அதை கண்ணுல காட்டி கொடுப்பாங்க. எப்படி அதை நாம உணர்வது? இப்ப இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப எனக்கு அது வரைக்கும் மாணிக்கவாசகர் மேல ஈடுபாடு இல்லை, எதுவும் இல்லைன்னா எப்பொழுது இவர்தான் எனக்கு குருவாக அமைய வேண்டும் என்று அவன் அவன்தாலே அவன் வணங்கி நம்ம கேட்கும் போது, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினும் போது அவர் நான் வந்து என்ன பண்ணா, நீ போய் அவனை புடிச்சுக்கடா, எளிதா என்கிட்ட வந்துடலான்னு அவர் ஒருத்தரை காண்பிச்சு கொடுப்பார்.
அவன் தாழ் பண்ணி.
அவர் காமிச்சு கொடுக்கிறார். இவர் எப்படி எனக்கு குருவா வருவார்னு நினைச்சா அதுவரை சம்பந்தமில்லாத இந்த திருவாசகம் என் கையில வந்து சேரும். அதுவரை இந்த பயணத்துல எதுவுமே எனக்கு தெரியாதது திருவாசகத்தை பத்தி நிறைய தெரிந்து கொள்ளுமாறு அவனோடு தொடர்பு கூடிய ஆட்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டே இருப்பார். நான் வாதவூர்ல இருந்து வரேங்க, நான் திருப்பரந்தூர்ல இருந்து வரேங்க, நான் திருவாசகத்துல முற்றுதல் பண்றவங்க, இவரோடு தொடர்பு கூடிய ஆட்களை எல்லாம் எனக்கு யார் குருவாக பெற வேண்டுமோ அவரோடு தொடர்பு கூடிய ஆட்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் பயணிக்க ஆரம்பிப்பார். என்னோடு உறவாக வரக்கூடிய நிலை நமக்கு வரும். அப்ப வரும்போது அப்ப நம்ம உணர்ந்துக்கலாம், ஓ இவர் தான் நம்மளை குருவாக இறைவன் நமக்கு காட்டி கொடுக்கிறார் போல. அப்ப அந்த குருவாக காட்டி கொடுக்கிறவருடைய திருவடியை நம்ம சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். சிக்கன பிடித்து கொள்ளணும்னா குருவாக காட்டிய பின் அந்த குரு யார், எங்கே அவதரித்தார், அவர் வாழ்க்கை எப்படி இறைவனோடு அவர் அடைந்தார், அந்த குரு தேடல் முதல்ல நம்ம கிட்ட வரணும். அந்த அவர் சென்ற இடம், அவரை ஆட்கொண்ட இடம், சிவபெருமானுக்கு இறைவனுக்கும் அந்த நம்ம குருக்கும் அந்த இறைவனுக்கும் என்னெல்லாம் நடந்தது, அந்த அந்த நிகழ்வெல்லாம் நம்ம குரு கிட்ட கேட்டு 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 அந்த நிலையை நம்ம உணரும் பொழுது நாளிடைவில் நம்ம எல்லாமே நீதான்பான்னு நம்மளை முழுமையா நம்மளை சரணாகதி அடைவது. என்னுடைய தாய் தந்தை குரு தெய்வம், சிவத்தை மறந்தால் கூட குருவை மறக்கக்கூடாது, குருவையே சிவமாக பார்ப்பது. அப்படி அந்த நிலைக்கு நம்ம உயர்ந்த போது குருமார்கள் நீ அவனை தேட தொடங்கிய பொழுது மறைந்திருந்து உனக்கு எல்லா உதவியும் பண்ணுவாங்க. நீ அவனை தேட போகும்போது மறைந்திருந்து எல்லா விதத்திலும் உனக்கு அருள் பாவித்துக் கொண்டே இருப்பார்கள். நீ அவனை விடாம அவனுடைய திருவடியை சிக்கன பிடித்து கொண்டா ஒரு கட்டத்துக்கு மேல உச்சமா உன்னை வந்து எவ்வளவெல்லாம் பக்குவப்படுத்தி பார்க்கணுமோ அவ்வளவு உன்னை பக்குவப்படுத்தி பார்த்து ஒரு உச்சக்கட்டத்துக்கு வரும் பொழுது இறைவன் நீ அவனை விடாம அந்த குருவை நீ பிடிச்சுக்கிட்டீன்னா அந்த குருமார்கள் ஒரு கனப்பொழுது, அது எத்தனை காலம் நமக்கு தெரியாது, பத்தாண்டோ பதினைந்து ஆண்டோ ஒரே ஆண்டோ ஒரே நாளோ நமக்கு தெரியாது. அந்த குருமார்கள் அதுக்கப்புறமா நேரடி தொடர்புல உங்ககிட்ட வருவான். அந்த கனப்பொழுது வரைக்கும் நம்ம பெரிய போராட்டம் குரு அருளை நம்ம வாங்குவதற்கு, குரு திருவடியை பிடிப்பதற்கு. நாம எவ்வளவு நாளும் குரு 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 குருன்னு சொல்லிட்டே இருக்கலாம், அவங்க நம்ம ஒரு நாளும் சீடர்னு வெளிப்படையா என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. நம்ம முழு நிலை முழுமையா நம்ம பரிபூர்ண நிலை குருவினுடைய பார்வையில நம்ம பரிபூர்ண நிலை அடைந்துட்டோம். இனிமேட்டு இவன் நம்ம நாம அவனை விட்டா கூட இனிமே அவன் நம்மள விட மாட்டான் போல இருக்குதுன்னு எப்போ அவங்களுடைய அந்த சிந்தையில நம்மளுடைய திருநாமம் அவங்க சிந்தையில வருகிறதோ அப்போ அவங்க கிட்ட இருந்து நம்ம கிட்ட ஒரு உத்தரவு வரும், போடா இனிமேட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவு நமக்கு வந்து கிடைக்க பெறும்.
ம் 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 ம்
அந்த உத்தரவு கிடைக்க பெற்று விட்ட பின் அந்த குருமார்கள் நேரடி தொடர்புல நம்ம கிட்ட வந்துருவாங்க.
ம்
அந்த நேரடி தொடர்புல வந்துட்டா அதுக்கப்புறமா நீ கவலைப்பட வேண்டியதில்லை, அவங்கதான் கவலைப்படணும்.
ம் ம்
ஏன்டா இவனை நாம எடுத்தோம்னு அவங்கதான் கவலைப்படணும்.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு கனப்பொழுது நிகழ்வெல்லாம் அவனுடைய குருவருளால தான் நடக்கணும்.
ம்
அவன் உத்தரவு இல்லாம நம்ம வாழ்க்கையில யாருமே நுழைய முடியாது.
ம்.
குருமார்கள் நம்மளை அங்கீகாரம் செய்துட்டாங்க, இவன் என்னுடைய சீடர்னு சொல்லிட்டு அங்கீகாரம் செய்து ஐஎஸ்ஓ முத்திரை போட்டு மாணிக்க வாசகர்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாருன்னா அந்த குருவை மீறி ஒரே ஒரு ஈ எறும்பு கூட உன்னிடம் வந்து வரவே வராது.
சிவாய சிவாய.
அது அந்த குருமார்கள் நம்மளை அங்கீகாரம் செய்யணும்.
ம்
அதுவரை நமக்கு ஒரு பெரிய ஒரு போராட்ட களமாக தெரியும். ஆனால் அங்கீகாரம் கொடுத்துட்டா அந்த குரு நமக்கு சிவத்திடம் நமக்காக போராடி உன் விதியே மாத்திருவாங்க.
ம்
நமக்காக சிவத்திட்ட போராடி கேட்பாங்க, எனக்கு செஞ்சு கொடு, எனக்கு தெரியாது, அவன் என்னையே நம்பி இருக்கிறான், நீ எனக்கு செய்யறியா இல்லையோ அவனுக்கு செய்யணுவாங்க குருமார்கள்.
ம் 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 ம்
அவ்வளோ அவ்வளோ குரு bakthi நம்ம கிட்ட சும்மா பேச்சுக்கோ நாவிலையோ அப்படிலாம் இல்லாம என்ன எல்லாமே அவனும் பார்க்கணும். ஒருமித்த bakthi அது யாரோடாலும் எடுத்துட்டோம், முருகப்பெருமானாயிரு, விநாயகராயிரு, நாவுக்கரசராயிரு, யார வேணாலும் எடுத்துக்கோ, ஆனா ஒருமித்த bakthi, அவனே எல்லாம்னு சரண்டர் ஆயிட்டு அங்க போறது, இந்த ஆலயம் போறது, அங்க போறது, இங்க தேடல, அது இது எதுவும் வேண்டாம்.
ம்.
ஒருவனை நீ பிடித்துக்கொள், அவனையே எல்லாமாக நினைத்துக்கொள், அவன் திருவடியை பற்றிக்கொள், அவன் உன்னை பற்றும் வரை அவனை விடாத அவனையே நீ பற்றி கொண்டால், அவன் உன்னை பற்றி கொண்ட பின் நீ கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை ஆனந்தமாக இந்த பயணத்தை மேற்கொள்ளலாம். இதுதாங்க அடியனுக்கு இறைவன் கொடுத்த உணர்வு.
சிவாய நம சிவாய நம. அருமையா சிவாய அருமையா இருக்கு.
சிறப்பு சிறப்பு.
சிவாய நம. சிறப்பு.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.